அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகள் அன்றைக்கி ஒரு அலசு அலச போகிறோம். குறிப்பாக நம்ம எல் சல்வடான்ற ஒரு தீவுக்கு போயிட்டு வந்துடலாம். அங்கே தான் ஒரு மூணு ட்ரில்லியன், எவ்வளோ மூணு ட்ரில்லியனுக்கு மேலே அளவில் தங்க சுரங்கங்கள் இருக்கிறது, நான் அனுமதி கொடுக்க போகிறேன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. பரபரப்பாக கிளப்பிடுவாங்க. ஏற்கனவே சீனா ஒரு எண்பது பில்லியன் தங்க சுரங்கத்தை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்லி பெரிய பரபரப்பு கிளப்புனாங்க. இப்போ எல் சல்வடாரும் சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய சம்பவம் என்ன, அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன, அதை தாண்டி சிரியாவில் என்ன நடந்தது, ரஷ்யாவில் என்ன நடந்தது, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளையும் ஒரு அலசு அலசெல்லாம் தயாராக இருங்க. வாங்க நம்ம நேராக எல் சல்வடார் தீவுக்கு போயிடலாம். தயாராக இருங்க. அங்கே முடிஞ்ச தங்கத்தையும் எடுக்க முடியுதான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள சென்ட்ரல் அமெரிக்காவில் ஒரு குட்டி தீவுங்க. அந்த தீவு இந்த வரைபடத்தில் பாருங்கள். இந்த வரைபடத்தில் எல் சல்வடார் இருக்கா, மெக்சிகோவுக்கும் இந்த பக்கம் கௌதமாலாவுக்கும் கீழே ஒரு சி குட்டி தீவு தான். எவ்வளோ அங்கே மக்கள் தொகை இருக்காங்க அப்படின்னா ஒரு அறுபத்தி மூணு லட்சம் பேர் இருக்காங்க. பக்லி தான் வந்து அப்போ அங்கே ஆளுகின்ற அதிபராகவும் இருக்கிறாரு. ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து அதிபராக இருந்து இப்போ செகண்ட் டைமாக அவர் தான் வந்திருக்கிறார். இந்த எல் சல்வடார் தீவு ஒரு காலத்தில் வேர்ல்டுலே சேஃபஸ்ட்டு கண்ட்ரி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சேஃபஸ்ட் கண்ட்ரி இல்லைன்னா டூரிஸ்ட் மீதி யாருமே அங்கே போயிடாதீங்க, உங்கள் உடைமைகளுக்கு பொறுப்பு கிடையாது, தூங்கியிருந்தீங்கன்னா ஜட்டியை கூட திருடிட்டு போயிடுவாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான வேர்ல்டுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க எல் சல்வடார். ஆனால் இன்று டாப் டென் லிஸ்ட்டில் வந்துட்டாங்க இந்த குட்டி தீவு. வேர்ல்டுலே ஒரு சேஃபான நாடு, இந்த நாடு மாதிரி வேறு எந்த நாடு இல்லைன்ற அளவுக்கு பெருசாக மாற்றிட்டாங்க. அதிரடி த வேட்டையில் இறங்கிட்டாங்க. அந்த திருடர்கள், நயவஞ்சகர்கள், இந்த அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையாலாம் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஆளுகள்லாம் பிடிச்சி ஜெயிலில் போட்டு பெரிய அளவுக்கான தண்டனைலாம் கொடுத்து அவங்கள சமூக சீர்திருத்தின் மூலமாக சீர்திருத்தி என்றைக்கு பெரிய அளவுக்கு திருடுகள் எதுவுமே இல்லாமல், வேலை வழிப்பறி கொள்ளைகள்லாம் எதுவுமே இல்லாமல் நாடை பெரிய அளவுக்கு முய உயர்த்தியதில் அந்த பக்லின்றவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. அதனால தான் சமீபத்தில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக பேசும் நபராகவும் இருந்தார். யாருன்னா அந்த பக்லி அவர்கள். அந்த அளவுக்கு தனது நாட்டை மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்தியதில் பெரிய ஒரு பங்கு. ஏஜ் ரொம்ப கம்மி வயசு, முப்பத்தி நாலு வயசு தான் அவருக்கு ஆகுது. ரொம்ப சின்ன வயசுலேயே நாடை இந்த அளவுக்கு பொறுப்பேற்று மாற்றிருக்கிறார் அப்படின்னு மக்கள் இரண்டாவது தடவையாக தேர்ந்தெடுத்தாங்க. அவர் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினேழில் அவரோட பிரதானமாக தேர்தல் பிரச்சாரத்தில் வைத்தது என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் இருக்கு இல்லையா, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பாதரசத்தில் தொடங்கி தாமிரம், ஆர்சனிக், சயனைட் போன்ற நிறைய ரசாயனங்கள் அங்கே கிடைக்கும். நிறைய நிறுவனங்கள் அங்கே அந்த நாட்டுக்குள்ளே போட்டி போட்டு பிச்சை பேனை பார்த்து நிறைய எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் தங்க சுரங்கங்கள் கூட நிறைய இருந்தது. அந்த போட்டி பொறாமையின் இன்னொரு காரணமாக இருக்கும் அந்த நாடு வந்து இதெல்லாம் போனதுக்கு. அப்போ இவர் ரெண்டாயிரத்தி பதினேழில் எல்லா தங்க சுரங்கத்தையும் நிறுத்துறன்ட்டார். தங்க சுரங்கம் இந்த மாதிரி என்னென்ன நிறுவனங்கள் இருக்கோ அனைத்தையுமே நான் நிறுத்துறேன்ட்டார். ஏன் அப்படின்னா இந்த சுரங்கங்கள் தோண்ட தோண்ட அங்கே இருக்கக்கூடிய நதிநீர் ஆதாரம் இருக்கு இல்லையா, நதிநீர் ஆதாரம் எல்லாமே வந்து ஒரு மாதிரி மாசடைந்ததாக மாறி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வாழ தகுதியற்ற பூமி மாதிரி ஆயிடுமோன்ற ஒரு கவலை. ரொம்ப ஃபெமிலியரான நதி எல்லாமே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதுனால ரெண்டாயிரத்தி பதினேழு இவர் வந்ததுக்கப்புறம் முழுமையாக எந்த ஒரு சுரங்கமாக இருந்தாலும் தோண்டுவதற்கும் எடுப்பதற்கும் எந்த உலோகம் எதுவாக இருந்தாலும் எடுப்பதற்கு தடை விதிச்சிட்டார். அதுதான் மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ், அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை காப்பாற்றுவதற்கான மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ். ஆனால் அமெரிக்கா வந்து ஆய்வில் மேற்கொள்கிறாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டி எல்லாமே ஆய்வு மேற்கொண்டு ஏற்கனவே ஒரு சில பகுதியில் தங்கம் இருப்பதாக சொன்னாங்க. பட் ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக எல் சல்வடாரில் ஒரு மூணு ட்ரில்லியன் எவ்வளோ மூணு ட்ரில்லியன் அளவுக்கான தங்க சுரங்கம் இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் தென்படுகிறது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் வந்து எல் சல்வடார் உள்நாட்டு போர்லையும் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தது. அதையெல்லாம் தாண்டி இப்போ அந்த பொருளாதாரத்தை ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ணிட்டேன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட இப்போ திடீர்னு அதிபருக்கு ஒரு மனசு மாறி இருக்கிறது. மூணு ட்ரில்லியன் தங்க சுரங்கம் அப்படியே சும்மா மண்ணுக்குள்ளேயே பொதிந்திருக்கிறதே அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ள இருக்கிறது. அதனால் என்ன சொல்கிறாரு, ஓகே நான் வந்து இந்த ஒன்றே ஒன்று மட்டும் வாபஸ் வாங்கலான்னு இருக்கேன், தங்க சுரங்கத்தை எடுப்பதற்கு பர்மிஷன் கொடுக்கலாமான்னு இருக்கேன் அப்படின்னு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டார். ஆக்சுவலாக அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களையும் சுர இதையுமே வந்து எடுக்கக்கூடாதுன்னு ஒரு சில எல்லாருமே அங்கே மக்கள் ஒரு சில மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆட்சிக்கு வரும்போது எழுபது பர்சன்ட் மக்கள் அங்கே இருக்கக்கூடிய கனிம சுரங்கங்களை எடுக்கக்கூடாது என்பதற்காக தான் நிறைய பேர் வந்து ஓட்டு போட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இப்போ திடீர்னு இரண்டாவது தடவை தேர்ந்தெடுத்த உடனே இப்படி ஒரு முடிவு மனசு மாறிட்டார். காரணம், மூணு ட்ரில்லியனுக்கு மேலன்னும் போது அந்த நாட்டோட பொருளாதாரத்தையே மாற்றிரும் இல்லையா, அதனால் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சீனாவை பார்த்தோம், எவ்வளோ எண்பது பில்லியன் அளவுக்கான ஆயிரம் மெட்ரிக் டன்னுக்கு மேலே அங்கே தங்கம் சுரங்கத்தை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சீனா அறிவித்தோடனே சீனாவுடைய பொருளாதாரத்தையே மாற்றணும். சீனா ஒரு பெரிய நாடு. சீனாவோட எல் சல்வடார் க கம்பேர் பண்ணோம் அப்படின்னா சும்மா ஒரு கிள்ளி போகிற அளவுக்கு எவ்வளோ அறுபத்தி மூணு லட்சம் தான் மக்கள் தொகை. அறுபத்தி மூணு லட்சம் மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் மூணு ட்ரில்லியன் அளவுக்கு தங்க சுரங்கம் அப்படியே தேங்கி கிடக்கிறது, எடுக்க முடியாமல் அப்படின்னு சொன்னால் யாருக்காக இருந்தாலும் மனசு வருமா வராதா? இவர் ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த அளவுக்கான ஆய்வறிக்கை கொடுக்கல. அவங்க மூணு ட்ரில்லியன் அளவுக்குலாம் தங்க சுரங்கம் இருக்குன்னு சொல்லலை, சும்மா ஒரு மீடியமாக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க.
அது இல்லாமல் பாதரசம் மீதியான இயற்கை பொருள் தான் பெரிய அளவுக்கு நம்மளுக்கு கெயின் இல்லைன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணுங்கன்ட்டார். பட் திடீர்னு இப்போ என்னன்னா ஆய்வறிக்கைகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. மக்கள் தொகை நெருக்கமாக இருக்கக்கூடிய நாடில் அதுவும் ஒன்று. ஒரு சதுர க கிலோமீட்டரில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் வாழ்கிறாங்க. இப்போ ரொம்ப ஒரு நெருக்கமான பகுதி தான். ஸோ இது எல்லாம் தாண்டி எப்படி எடுக்க போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் ஏதாவது ஒரு முடிவுகள் எடுங்க. தங்க விலை வேறு ஏறிட்டே போகுது, ஏதோ ஒன்று குறையுதான்னு பார்க்கலாம். ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, மாலி மாலியில் என்ன ஆச்சுன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே இராணுவ புரட்சி ஏற்பட்டது. இராணுவ புரட்சி ஏற்படுறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் கனடா நிறுவனத்தினர் ஒரு சில கனடா நிறுவனத்துக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு அங்கே லீஸு கொடுத்துட்டாங்க. லீஸுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து தங்க சுரங்கங்களை தோண்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு லீஸு கொடுத்துட்டாங்க. அதனால் இவங்க இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மாலி அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் குறிப்பிட்ட தொகை அவங்க வந்து தெரியாமல் பண்ணிட்டாங்க, இங்கே வந்து முந்நூறு பில்லியன் சிஎஃப்ஏ பிரான்ஸ் வரைக்கும் நீங்கள் கொடுக்கணும் எங்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இந்த முந்நூறு பில்லியன் சிஎஃப்ஏ பிரான்ஸ் அளவுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் பண்ணலாம் நம்ம அங்கே சொன்னாங்க. பட் இன்ன வரைக்கும் அவங்க கொடுக்கல. கனடாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் கொடுக்கவே இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அந்த தங்க சுரங்கத்தினுடைய உரிமையாளர்கள் யார் ஏற்று நடத்துகிறாங்களோ அவங்கள வந்து கைது பண்ண சொல்லிட்டாங்க நேற்றே. அதனால் பெரிய பரபரப்பு, தங்க சுரங்கம் தோன்றதை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. இதை பேஸ் பண்ணி தான் பிரான்ஸும் சரி கனடாவும் பெரிய அளவுக்கான தங்கத்தை இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாத்தையும் ஹோல்டு பண்ணிட்டாங்க. இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, அது பக்கத்துலேயே இந்த வரைபடத்தில் பார்க்குறோம்ல, இன்னும் ஒரு மூன்று தங்க சுரங்கங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க ஆப்பிரிக்கா நாட்டில். ஆப்பிரிக்கா நாடு மாலியில் அந்த ஒன்று ரெண்டு மூணுன்னு போட்டிருக்கும் இல்லையா, அதுக்கு மேலேயும் புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியாவும் வந்து அங்கேருந்து தங்க சுரங்கத்தை வந்து தோண்டிட்டு தான் போகிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஒரு விஷயங்க, எந்த ஒரு நாடு அதிகமான அளவுக்கான இயற்கை வளங்கள் இருக்கிறதோ அந்த நாடு நிம்மதியை இழந்துவிடும். நிம்மதியை இழந்துவிடும் அப்படின்றத விட சரியான ஆட்சி அதிகாரங்கள் இல்லை என்றால் அந்த நாடு கூறு போடப்படும். இன்று வரைக்கும் ஏன் எங்கள் அரபு நாடுகள்லாம் அவங்களால ஒன்று சேர முடியல? பெரிய அளவுக்கு ஒவ்வொரு நாடும் ஈராக்காக இருக்கட்டும், சிரியாவாக இருக்கட்டும், இந்த பக்கம் சவுதி அரேபியா தான் அப்படியே கொஞ்சம் தப்பிச்சு தடுமாறி, சவுதி அரேபியா யுஏ போன்ற நாடுகள் தான் அப்படியே கொஞ்சம் தடுமாறி கொஞ்சம் சேக்கன் இல்லாமல் இருக்காங்க. மீதி எல்லாமே தடுமாறதுக்கான காரணம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள் தான் அவங்கள பெரிய அளவுக்கு ஆட்டி படுத்திருக்கிறது, உள்ளே நுழைந்திருக்கிறது. ஆப்பிரிக்கா நாடுகளும் அதே தான். ஏன் இன்று வரைக்கும் ஆப்பிரிக்கா நாடுகள் வளராமல் இருக்குது அப்படின்னா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கனிம வளங்கள் அந்த அளவுக்கு தேவைப்படுகிறது. அதனால் அந்த நாட்டை வளர விட மாட்டாங்க. நம்ம இந்தியாவில் அந்த அளவுக்கு கனிம வளங்கள் இல்லாதனால நம்ம தப்பிச்சுக்கிட்டோம். நம்ம பெரும்பாலும் இறக்குமதியை நம்பி இருக்கிறனால நம்ம தப்பிச்சுக்கிட்டோம். இல்லைன்னா என்றைக்கே எல்லாம் முடிச்சிருப்பாங்க கதையை. ஸோ அந்த வகையில் நம்ம கொடுத்து வச்சிருக்கலாம். நாளைக்கே இந்தியாவில் பெரிய அளவுக்கான பயங்கரமான வளங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு உலக நாடையே திரும்பி பார்க்குற அளவுக்கு இருந்ததுன்னா மூணா நாளாக பிரிக்கிறதுக்கு பழைய திட்டங்களை இந்நேரம் வகுத்திருப்பாங்க.
அது வேற கதை. ஸோ இல்லாதனால நம்ம இன்னும் ஒற்றுமையாக இருக்கிறோம், இனியும் இருப்போம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நம்ம இனி இருந்தாலும் அதற்கான வழிமுறைகளை நம்ம பயன்படுத்தலாம். அதே மீறி எப்படி உள்ள நுழைஞ்சு அடித்தா எங்கெல்லாம் ஏற்படுத்தலான்ற தாக்கமெல்லாம் ரொம்ப கிளியராக இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய தடவை பார்த்துட்டோம். வள வளன்னு பேசாமல் அடுத்த விஷயத்துக்கு போயிடுறேன். நீங்கள் கிட்டத்தட்ட புரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் நேற்று இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. மறுபடியுமா அப்படின்னு நினைக்காதீங்க, சிரியாவுக்குள்ளார இன்ன வரைக்கும் முந்நூற்றி நாற்பது இலக்குகளை குறி வைத்திருக்காங்க. எத்தனை? முந்நூற்றி நாற்பது இலக்குகள். சிரியா வசம் இருந்த ஏற்கனவே சிரியா கிட்ட இருக்கக்கூடிய இராணுவ தளங்கள் அத்தனையும் அழிக்கப்பட்டது, ஒன்று கூட விடாமல். மொத்த இராணுவ தளம், சிரியாவில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளோட இராணுவ தளமும், ஈரான் வந்து டையப் வச்சு ஒரு சில இராணுவ தளங்களை அமைச்சிருந்தாங்க. ரஷ்யாவும் இராணுவ தளங்கள் லட்டாக்கியா பகுதியில் இருந்தது, துறைமுகங்கள் இருந்தது, துறைமுகங்கள் அழிக்கப்படுகிறது. ரஷ்யா வந்து ரெண்டாயிரத்தி இருபது சமயத்தில் மிக் டுவெண்ட்டி நைன் அட்டாக்கிங் ஹெலிகாப்டர்லாம் கொடுத்துருந்தாங்க. அது எத்தனை கவுண்டிங்னு தெரியல, ஒரு இருபது இருக்கலாம் முப்பது இருக்கிற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தேடி தேடி தாக்கல் நடத்தியிருக்காங்க. கெமிக்கல் ஃபேக்ட்ரி மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க, ரிசர்ச் சென்டர் மீது தாக்கல் நடத்துகிறாங்க. ஓயவே இல்லை. அமெரிக்காவும் இன்னொரு பக்கம் கேட்டால் நாங்கள் ஐஎஸ்ஐஎஸ் இருப்பிடத்தை நாங்கள் தாக்கல் நடத்துகிறோம்னு சொல்லிட்டு அவங்களும் தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. இதுவரை ஜுலானி அவர்கள்னா இப்போ புதுசாக பொறுப்பேற்றுக்கிறார்ல, இந்த இஸ்ரேலினுடைய தாக்குதலை பற்றி எதுவுமே சொல்லலை. அவர் நடத்தக்கூடாதுன்னு சொல்லலை, நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு சொல்லலை, எதுவுமே சொல்லலை, அமைதியாக தான் இருக்கார். பட் சுற்றி இருக்கக்கூடிய நட்பு நாடுகள் தான் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி ரொம்ப டெரராக வந்து ஆக்ரோஷமாக இருக்கிறாங்க. ஆனால் சம்மந்தப்பட்ட நாடு சிரியாவுன்னு எதுவுமே சொல்லலை, அமைதியாக இருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்கக்கிட்ட எந்த ஆயுதமும் போய் இந்த போய்விடக்கூடாது, எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸ் ஃபெசிலிட்டிஸ்னால் ஆயுதங்கள் தயாரிப்பதற்கு மற்ற எதுவுமே சென்று விடக்கூடாது என்ற நோக்கத்தில் பெரிய தாக்குதல் அவங்களும் அமெரிக்காவும் சேர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இஸ்ரேலும் என்ன பண்ணுறாங்கன்னா, உள்ள கோல்நைட்ஸ் பக்கத்தில் இந்த வரைபடம் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் ஆல்மோஸ்ட் பத்து கிலோமீட்டர் வைடன் அளவுக்கு உள்ளே போய் போ சென்றுட்டாங்க. இந்த குவானிட்டாரான்ற பகுதியில் இன்னும் கொஞ்சம் தள்ளி முன்னேறி இருக்காங்க. மேலே லெபனானை ஒட்டி தான் பெரிய அளவுக்கு படைகள் படைகள்னால் இராணுவ டேங்குகள் தொடர்ந்து முன்னேறிட்டே இருக்காங்க. நாங்கள் ஆல்மோஸ்ட் எங்களுடைய வசம் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு வருகிற பகுதியெல்லாம் எங்களுடைய வசம் எடுத்துருவோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மெயினாக அவங்க டமாஸ்கஸ் டமாஸ்கஸில் ஒட்டி இருக்கக்கூடிய லெபனான் பகுதிகளை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு இஸ்ரேல் நினைக்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு ஆயுதங்கள் உள்ளே போயிடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்காங்க. ஸோ இதற்கு தான் எல்லா நாடுகளும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்கிறாங்க, பலே பலே எதிர்ப்புகளை தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒன்றும் துருக்கி அதை பற்றி இன்னும் எதுவும் சொல்லலை. தனது வழக்கமாக துருக்கி வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவிப்பாங்க. கொஞ்சம் இரண்டு மூன்று நாட்களாக அமைதியாக இருக்கிறாங்க. அப்பப்போ தெரிவித்தாங்க, பட் பெருசாக இல்லை, காதும் காது கேட்காத அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பக்கம் ஜோர்டன் தான் ரொம்ப டென்ஷன் ஆகி பேசுகிறாங்க. எகிப்து தான் ரொம்ப டென்ஷன் ஆகி ஏன் இப்படி இஸ்ரேல்லாம் பண்ணுறீங்க, கொஞ்சம் ஏதாவது பார்த்து ஏதாவது எங்களுக்கு பண்ணி விடுங்கன்ற மாதிரி. எங்களுக்கு பண்ணி விடுங்கன்னா எங்களுக்கு சாதகமாக பண்ணிடணும்லாம் இல்லை, இந்த மாதிரி எல்லை மீறாதீங்க, நாளைக்கு எங்களை ஏதாவது சொல்லிடுவாங்க, உங்கள் கூட இருக்கிறோன்ற மாதிரி வந்து ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருக்கிறாங்க இஸ்ரேலுக்கிட்ட. அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். சும்மா அந்த கடும் கண்ணன்லாம் ஒரு பேச்சுக்காக தான். மற்றபடி இஸ்ரேல் அந்த பகுதியில் முன்னேறிட்டு இருக்காங்க. எந்த எதிர்ப்புமே சிரியா பக்கம் வந்து தெரிவிக்கல. மேபி இதுக்கப்புறம் சிரியா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சில பகுதிகளை பிரிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான அறி அறிகுறிகள் நிறைய தென்படுகிறது. இன்னொரு ஆங்கிள் கூட பார்க்கலாம்னா, துருக்கி என்ன பண்ணுறாங்க இன்று அங்கே இருக்கக்கூடிய துருக்கி பேக்கட் ஃபோர்ஸுடன் இணைந்து இந்த பக்கம் எஸ்டிஎஃப் இருக்காங்க இல்லையா, சிரியானுடைய டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ், குர்திஸ் ஃபைட்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட நிலைகளை வந்து ஒரு சில பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதுவுமே உங்களுக்கு வரைபடத்தில் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன் நான். ஸோ தொடர்ந்து மற்ற நாட்டில், குறிப்பாக ஐரோப்பா நாட்டில் எல்லா நாடுகளும் தொடர்ந்து சிரியாவுடைய அகதிகள் இருந்தாங்கன்னா திருப்பி அனுப்புகிற வேலையில் இருக்கா. அவங்களுமே கிளம்பி வர ஐடியாவில் இருக்காங்க. எல்லாருமே மக்கள் ஃபுல்லாக ஒரே ஹாப்பி மோடில் இருக்காங்க. இந்த ஒரு ஆட்சியை வந்து நாங்கள் வரவேற்கிறோம்னு தான் சொல்கிறாங்க. யாருமே இதை எதிர்க்கலன்னா சொல்ல. ஸோ ஆசாத் அரசாங்கத்தை விட கம்பேர் பண்ணும்போது இந்த அரசாங்கத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது அப்படின்றதான் மக்கள் பெரும்பாலும். இந்த அளவுக்கு சாரசாரையாக மற்ற எந்த நாட்டோட தாக்கமும் நான் பார்க்கல. பட் இந்த தடவை பெரிய அளவுக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க. அதான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்ல, ஜெர்மனியில் மட்டுமே ஒன்பது லட்சம் மக்கள் இருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா. ஸோ நிறைய மக்கள் தொடர்ந்து சிரியாவை நோக்கி வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். யூகேவும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் இந்த ரெபல்ஸ் குரூப் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து டெரரிஸ்ட் லிஸ்ட்லேருந்து நாங்கள் தூக்கலாமான்ற முடிவில் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எல்லாம் பல அதான் சொன்னல, இஸ்ரேலுக்கு தேவையான ஒரு சில வழிமுறைகளை பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னல. அது சம்பவம் நம்பர் ஒன்னா. சம்பவம் நம்பர் ரெண்டு, ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் சிரிய மக்களுக்கு வந்து ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. ஆசாத் அரசாங்கம் வீழ்ச்சி விட்டுறதுனால அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு, அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வைத்த அந்த நாடு வந்து தனது ஓன் ஃபியூச்சர் அமைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் நாங்களும் அவங்களுடன் இணைந்து ஒரு சில விஷயங்கள் நாங்கள் பண்ணலான் இருக்கோம். பட் அவங்க நடந்துக்கிறத பொறுத்து. ஆனால் எந்த வகையிலும் ஐஎஸ்ஐஎஸ் வந்து வளர்ந்து விடக்கூடாது அப்படின்றதுல நம்ம தெளிவாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பதிவு மட்டும், மறுபடியும் மறுபடியும் இந்த ஐஎஸ்ஐஎஸை பற்றி ஏதாவது பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் ஐஎஸ்ஐஎஸை உருவாக்குனதே அமெரிக்கா தான் சொல்லிட்டு அவங்க ட்ரம்ப் அவர்களே ஐஎஸ்ஐஎஸை உருவாக்குனது அமெரிக்கா தான் அப்படின்னு தனது தேர்தல் பிரச்சாரத்தில் தெளிவாக சொல்லி எந்த அளவுக்கு வசைப்பா, அதுவும் குறிப்பாக ஒபாமா தான். ஒபாமா தான் அதனுடைய ஃபவுண்டரே. அவருடைய கோ ஃபவுண்டர் வந்து ஹிலாரி கிளின்டன், ஐஎஸ்ஐஎஸ்னுடைய ஃபவுண்டர், கோ ஃபவுண்டர். அப்போ நீங்கள் என்ன பண்ணும், முதல்ல அவங்கள கைது பண்ணுங்க, அது உருவாக்குறவங்களை கைது பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் அல்கொய்தாவாக மாறினாங்க. அல்கொய்தாவிலேருந்து தான் ஹெச்டிஎஸ் வந்தாங்க. அதனால் இன்றைக்கி நீங்கள் பேசலாம், உங்களுக்கு சாதகமாக வராங்க அப்படின்ற மாதிரி பேசலாம். பட் இன்னும் ஊடகங்கள்லாம் ஒரு படி மேலே போயிட்டு சையாத் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செத்னியா அப்படின்ற ஒரு சிறைச்சாலை டமாஸ்கஸில், அந்த செத்னியா சிறைச்சாலையில் ஒன்றரை லட்சம் மக்கள் இருந்ததாகவும் ஒரு கொடூரம் நிகழ்த்தப்பட்டதாகவும்ன்ற ரொம்ப பெரிய அளவுக்கு புரபகண்டா பண்ணுறாங்க. ஆனால் இருந்தது அங்கே என்ன ஒரு சில பதிவுகள்லாம் கிடைச்சது, ரொம்ப ஒரு மோசமான சிறையாக தான் இருக்குது. கொடூரத்தின் உச்சம்தான் காட்டியிருக்காங்க. வாரத்துக்கு வந்து ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பேர் அளவுக்கு எக்ஸிக்யூட் பண்ணுற அளவுக்கான ஒரு சிறை தண்டனையை வந்து கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த அளவு ஒன்றரை லட்சம் மக்கள் அதில் அடைச்சி வச்ச அளவுக்கு இருக்கான்னு தெரியல. ஸோ அந்த சிறைசாலையை முழுமையாக ஓரளவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கைதிகளை நாங்கள் நீக்கிட்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு இருட்டு அறையில் ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில் வைத்திருந்தது. நிறைய பெண்களும் குழந்தைகள்லாம் வச்சுருந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. ஸோ ஏன்னா நம்ம இரண்டு ஆங்கிளில் பார்த்தலாம். ஆசாத் அரசாங்கம் அப்படின்னா ஏன் அவ்வளோ பேர் அகதிகளாக வெளியே போயிருக்காங்க? அது இன்னொரு கேள்வி இருக்குல்ல. ஒரு நல்ல அரசாங்கம், மக்களுக்கு ஒரு நன்மதிப்பை ஏற்படுத்துகின்ற அரசாங்கம் அப்படின்னா ஏன் அவங்க அகதிகளாக லட்சக்கணக்கான மக்கள் அங்கே சிரியாவுடைய எல்லை பகுதியில் இருந்திருக்கிறாங்க, ஜெர்மனியில் இருந்திருக்கிறாங்க, எல்லா நாட்டிலையும் ஐரோப்பா ஃபுல்லாகவே சிரியாவுடைய அகதிகள் தான் அதிகமான பேர் இருந்ததாக சொல்கிறாங்க. அப்படி ஏன் இருந்தாங்க? ஆனால் இப்போ ஏன் எதை நம்பி வராங்க? அதை நம்ம இரண்டு ஆங்கிளில் நம்ம பார்க்கலாம் நம்ம. ஸோ இதெல்லாமே புதிய அரசாங்கம் அதுக்கான நம்பிக்கை கொடுக்கறதா என்றால் இப்போ ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, இருக்கின்ற மக்கள் யாரும் இனி பெண்களுக்கான உடைகளை வந்து நாங்கள் கட்டுப்படுத்த போகிறதில்ல, ஹிஜாப் அணியணுன்ற மாதிரிலாம் கட்டுப்பாடலாம் இல்லை, அவங்களுடைய அது சுதந்திரம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டதாக ஊடகங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு காலையில் கூட ஆசாதுடைய கசின் ஒருத்தர், கசின்னா அவங்க ரிலேட்டிவ்ஸோட கசின் ஒருத்தர், ஒரு சிறை பிடிச்சி பொது வெளியில் லட்டாக்கியான்ற பகுதியில் ஒரு தூக்கு தூக்கு தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க பொது வெளியில். அது ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, இந்த லட்டாக்கியா பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேஸுமே இன்க்ளூடிங் ரஷ்யாவுடைய பேஸ் கூட எதுவுமே கையில் கிடைத்த கூட கையில் இவங்க ஹெச்டிஎஸ் கையில் கிடைக்கக்கூடாது என்பதற்காக பெரிய தாக்குதலை வந்து நிகழ்த்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. வாங்க ஒரு சிறப்பு செய்தி ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். அப்படியே நம்ம கடந்து போக வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, ஜஸ்டின் ட்ரூடோ வந்து நான் டின்னருக்கு கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே என்ன போட்டிருக்கான்னு பாருங்க, நைட் வித் கவர்னர் அப்படின்னு போட்டு, அதாவது dinner the other night with governor Justin Trudeau great state of Canada அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது கனடாவை ஒரு ஒரு சின்ன ஒரு நாடு தான், கவர்னரை நாங்கள் கூப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அன்னைக்கு ஒருத்தர் நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க, அது எப்படிங்க ஜஸ்டின் ட்ரூடேவை அவர் மதிக்கலை, ஒரு மாறுதான் இருக்கிறாருன்னாங்களே. அப்போ இன்றைக்கி என்ன அந்த அந்த மதிப்பு மரியாதையும் கொடுத்துருந்தாருன்னா கனடா நாடை எப்படியெல்லாம் பண்ணியிருப்பார், வாங்க கவர்னர் அப்படின்ற மாதிரி தான். கிட்டத்தட்ட நீங்கள் எங்கள் நாட்டோட ஒரு அங்கம்தான் அப்படின்ற அளவுக்கு சீப்பாக நான் சொல்லியிருக்கிறார் கனடாவை. இருந்தாலும் ஜஸ்டின் ட்ரூடே அதெல்லாம் எதுவும் நினச்சிக்க மாட்டார், அவரெல்லாம் நினச்சிக்க மாட்டார். அவர் சிறப்பான ஆள் தான். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம், நல்லா தான் இருக்குது. அமெரிக்கா கனடாவுடைய உறவு வேறு லெவலில் போகுது. ஸோ கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தி தான் இந்த பக்கம் ட்ரம்ப் அவர்களுக்கும். ஏன்னா அவர் நடந்துக்கிற விதத்தெல்லாம் என்னதான் இருந்தாலும் ஒரு அதிபரை நீங்கள் ஒரு கவர்னர் ரேஞ்சுக்கு ஒரு தரம் தாழ்த்தி ரொம்ப சீப்பாக வாப்பா அடுத்த நைட்டுக்கு அவரோட டின்னர் இருக்க போகுது ஸ்டேட் ஆஃப் கனடான்ற மாதிரி சொல்றதெல்லாம் கொஞ்சம் அதிகம் தான் தோணுச்சு. குறிப்பாக அந்த தைவானை சுற்றி போர் பயிற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்கிற சீனாவுக்கு ஆய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதிகபட்சம் ஒரு தொண்ணூறு பக்கம் போர்க்கப்பல்கள் இருந்ததாம். இப்போலாம் ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது பக்கம் அப்படி சுற்றி ரவுண்ட் பண்ணி எந்த அளவுக்கு அவங்கள டார்ச்சர் பண்ணி மன உளைச்சல் ஆளாக்க முடியுமோ அந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காங்க சீனா. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாற்பத்தி ஏழு போர் விமானங்கள் தைவானுடைய எல்லை பகுதியில் நுழைந்து அனைத்து பாத்ரூமும் மேலேருந்து எட்டி பார்த்துட்டு பக்கத்தில் இப்படி சிரித்து சிரித்து இப்படி போய் போய் ஜிக்ஜா கட்டில் விளையாட்டு காட்டியிருக்காங்க. யாருமே வேலை செய்யாத அளவுக்கு மேலேயே அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு வந்து சீனா பெரிய அளவுக்கு பண்ணி வச்சிருக்கிறாங்க தைவான். தைவான் தனது கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இதற்கான விளைவுகளை சந்திப்பீர்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லலாம்னு நினைக்கிறாங்க. பட் என்ன அளவுக்கு அது எதிர்ப்புகள் தெரிவிக்கும்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம ஜெலன்ஸ்கியை பற்றி பேசிடலாம். ஜெலன்ஸ்கி வந்து சொல்லியிருக்கிறார், ஏன் தெரியுமா சிரியா வீழ்ந்ததுக்கு என்ன தெரியுமா காரணம்? குறைந்தது எட்டு லட்சம் வீரர்கள் உக்ரைனில் இருக்கிறாங்க, எங்களை எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரிஜினல் வீரர்லாம் எங்கே இருக்கும்போது அங்கே வீரர்களே இல்லை. அதனால தான் அவங்களால சிரியாவை காப்பாற்ற முடியல. சப்போஸ் நாளைக்கு வந்து நாங்கள் வீழ்ந்துட்டோம் அப்படின்னா, யார் உக்ரைன் சப்போஸ் வீழ்ந்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் வந்து சிரியா வந்து ரஷ்யா வசம் போயிடும், ஆப்பிரிக்காலாம் மறுபடியும் ரஷ்யா வசம் போயிடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அதனால் நீங்கள் உக்ரைனை ஜெயிக்க வைப்பது உங்களது கடமை. இல்லைன்னா மறுபடியும் ஆசாத்துக்கிட்டு வாங்கி கொடுத்துடுவார், கொடுக்குற ஆயுதம் கொடுக்குற வழியே பாருங்க அப்படின்னு ஒரு ஃபர்ஸ்ட் ஐடியா கொடுத்தாரு. ஏன்னா ஒரு பேச்சாற்றல் மிக்கவர், பலே கில்லாடி, எப்படி பேசினா நம்மளுக்கு ஆயுதங்கள் கிடைக்குன்றதுல ஒரு மொதல் பாயிண்டா. இரண்டாவது பாயிண்ட் என்ன சொல்றாருன்னா, புட்டின் பொறுத்த வரைக்கும் போர் நிறுத்துவதற்கான எண்ணம் வந்து ஒரு துளி அளவு கூட கிடையாது, ஒரே ஒரு துளி அளவு கூட கிடையாது. அவர்கிட்ட போய் போர் நிறுத்த பற்றி பேசுறீங்க, ஒரே ஒரு ஐடியா தான் கேளுங்க அப்படின்னு மேக்ரான் அவர்கள்கிட்ட சொல்லியிருக்கிறார். என்ன தெரியுங்களா, நீங்கள் உக்ரைனை ஸ்ட்ராங் பண்ணிடுங்க, ரஷ்யாவை விட உக்ரைனை ஸ்ட்ராங் பண்ணிட்டு A T A C M S, Taurus, Storm Shadow, Scalp missiles எல்லாமே தாக்கல் நடத்துறதுக்கான அதிகாரம் இது எல்லாமே எனக்கு ஸ்ட்ராங் பண்ணிடுங்க. தொட்டாவே வலிக்கிற மாதிரி நம்ம அடித்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி போயிடுவாங்க, இல்லைன்னா கஷ்டம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நேராக எவ்வளோ சீக்கிரம் ஆயுதங்களை கொண்டு வந்து எனக்கு கொடுக்க முடியுமோ அந்த வழியை பாருங்கள். அவர் நிறுத்த மாட்டார், அவர்கிட்ட எதுக்கு நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறீங்க அப்படின்னு கேட்குறாரு. எப்படி பலே ஐடியா இல்லை, எப்படியெல்லாம் சொன்னால் மக்கள் தன் பக்கம் ஆயுதங்களை கொடுப்பார்ன்றதுல ரொம்ப தெளிவாகிறார். இதெல்லாம் கேட்ட ட்ரம்ப் அவர்கள் கொடுத்துருவாரா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. ஃபைனலாக எதுவுமே இல்லை, நேரத்தின் காலத்தின் காரணமாக நான் அந்த வீடியோ முடிக்க விரும்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.